கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஷாபான் மாதத்தில் இருக்கிறோம். ஷாபான் மாதத்தில் மறந்து கூட இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து செய்து விடாதீங்க. இதையெல்லாம் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. அதுலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவலையோடு சொன்னாங்க, என்னுடைய சமுதாயம் ரஜபையும் வந்து சிறப்பிக்கிறாங்க, ரமலானையும் சிறப்பிக்கிறாங்க, ஆனால் ஷாபானை சிறப்பிக்கிறது இல்லையேன்னு சொன்னாங்க. அப்போ முதல் விஷயம் என்னது? நம்ம ஷாபானை சிறப்பிக்காமல் இருப்பதை நபி அவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நாம் இப்போ சிறப்பிக்கிறோமான்னு நீங்களே யோசிச்சு கொள்ளுங்க. சிறப்பிக்கிறதுனா என்னது? அந்த நாளை நம்ம இப்போ ஒரு ஈது நாளை சிறப்பிச்சா என்ன பண்ணுவோம்? அதே வந்து ஒரு லைலத்துல் கதிரை சிறப்பிச்சா என்ன பண்ணுவோம்? அதே மாதிரி தான் வந்து ஒரு மெஹராஜ் இரவு, ஒரு பராத் இரவுன்னு சொல்லிட்டு எது வந்தாலும் நம்ம சிறப்பிக்கிறோம் அப்படிங்கிறதை நம்ம எப்படி காட்டுவோம்? அல்லாஹ்விடத்துல இபாதத்துல மூழ்குவதில் காட்டுவோம். அப்போ இந்த மாதம் நீங்கள் மறந்து கூட செய்யக்கூடாத ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? முதல்ல நம்ம இந்த நாட்களை சிறப்பிக்காமல் விட்டுறக்கூடாது. நபி அவர்கள் சொன்னாங்க, ஷாபான் மாதத்தை சிறப்பிக்காமல் என்னுடைய சமுதாயம் இருக்கிறாங்களே, அவர்களுக்கு இதனுடைய அருமை தெரியாம போச்சே அப்படின்னு சொன்னாங்க. அதுலேயும் நபி அவர்கள் சொன்னாங்க, இந்த மாதத்தை தான் நம்மளுடைய நல்ல அமல்கள் அல்லாஹ்விடத்துல போயிட்டு இருக்கு, அவன் நம்மளுடைய நல்ல அமல்களை பார்த்துட்டு இருக்கான். அதனால இந்த மாதத்தை முழுவதுமாக நீங்க சிறப்பீங்க. முதல்ல அமல்களை கொண்டு சிறப்பீங்க. எந்த அமல்கள்லாம் கிடையாது, எல்லா வித அமல்களும், உங்களுடைய எல்லா நல்ல அமல்களுமே, நீங்க நாவால செய்யக்கூடிய அமல்கள், உடலால செய்யக்கூடிய அமல்கள், எண்ணத்தால செய்யக்கூடிய அமல்கள். எண்ணத்தால என்ன அமல்கள் செய்ய முடியும்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு நீங்க நல்லது நினைக்கிறதும் எண்ணத்தால செய்யக்கூடிய அமல்கள். இல்லை நினைப்பால நீங்க வந்து ஒரு விஷயம் நமக்கு நடக்குது, நடக்கும்போது அல்லாஹுடைய கிருபையில தான் நமக்கு இந்த விஷயம் நடக்குதுன்னு நீங்க மனசுல நினைச்சீங்கன்னா கூட அது எண்ணத்தால செய்யக்கூடிய இபாதத் தான். அந்த மாதிரி எல்லா விதத்துலையுமே இந்த மாதத்தை நல்ல அமல்களை கொண்டு அதிகப்படுத்துங்க. ஏன்னா இது சிறப்பிக்கப்பட வேண்டிய மாதம். அப்போ இந்த மாசத்துல வந்து மறந்து கூட இந்த மாசத்துடைய சிறப்பு தெரியாம விட்டுறாதீங்க. இதை சிறப்பித்துக் கொள்ளுங்கள் அமல்களை கொண்டு. அடுத்து இரண்டாவதாக இந்த மாசத்துல நீங்க மறந்து கூட செய்யக்கூடாத விஷயம் என்ன தெரியுங்களா? இது அடுத்து வரக்கூடிய ரமலானுக்கான பிராக்டிஸான மாதம். அதாவது அதாவது அல்லாஹ் ஒரு பெரிய நன்மையை கொடுக்குறான். அந்த பெரிய நன்மையை டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டா நமக்கு அதனுடைய அருமை தெரியாது. நம்ம என்ன பண்ணிடுவோம்னா அதை வேஸ்ட் பண்ணிடுவோம். அதனால என்ன பண்ணுன்னா நம்ம அதுக்கு முந்தின மாதமே அதுக்கான ட்ரைனிங் எடுத்துக்கணும். ட்ரைனிங் எடுத்துட்டா என்ன ஆகும்னா அந்த குறிப்பிட்ட ரமலான் மாதம் வரும்போது நாம் அந்த நன்மையை முழுசாக பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கான ட்ரைனிங்காகவும் ப்ராக்டிஸாகவும் தான் அல்லாஹ் சாபான் நம்ம கொடுத்துருக்கான். அதனால ரமலான்ல நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள்லாம் என்ன இருக்கோ, திட்டமிடல்லாம் என்ன இருக்கோ, அந்த திட்டமிடலை நம்ம ஷாபான்ல ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு உலகத்தின் புகழ்பெற்ற ஆலிம்கள் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை தவிர அடுத்து ரெண்டாவது இடத்துல எந்த மாதத்துல அதிகமாக நோன்பு வச்சாங்கன்னா ஷாபான்ல தான் வச்சாங்க. ஏன்னா ரமலானுக்கான ட்ரைனிங்காக அது இருக்கும், அது இன்னும் வந்து அவர்களை பலப்படுத்தும் அப்படிங்கிறக்காக வச்சாங்க. அதே மாதிரி ரமலான்ல செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையுமே ஷாபான்ல செய்வாங்க. அப்போ ஷாபான்லேயே செய்யும் போது அது என்ன ஆயிரும்னா நமக்கு பக்குவம் ஆயிரும். நீங்களே சொல்லுங்க, நம்ம போகிறோம், ஒது செய்கிறோம், தொழுகிறோம், எப்படி இருக்கு? முதல்ல நம்ம வந்து நாலரை காய் சுன்னத் தொழுகிறோம்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? ஒரு கவனமும் இருக்காது நமக்கு. அடுத்து நாலரை காய் ஃபரல் தொழுகிறோம்னா எப்படி இருக்கும்? கவனம் வந்துடும். ஏன்னா சுன்னத்தை தொழுதுட்டு ஃபரல் தொழுகும் போது நம்ம அதை தொழுகிறோம் அப்படிங்கக்கூடிய எண்ணம் வந்துடும், அல்லாஹ்வுக்கு முன்னாடி இருக்கிறோங்கக்கூடிய எண்ணம் வந்துடும். அப்போ என்ன அர்த்தம்னா நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடியே ட்ரைனிங் எடுத்துக்கிறது அவசியம். எப்படி தொழுகையில சுன்னத்தை அல்லாஹ் வந்து ஃபர்லை ஒழுங்காக தொழுவதற்காக வைத்திருக்கானோ அதே மாதிரி ரமலானை நம்ம ஒழுங்காக செய்வதற்கு இந்த ஷாபான். அதனால நீங்க ரமலான்ல முப்பது நோன்பு வைங்க, ஷாபான்ல ஒன்று ரெண்டு நோம்பாவது வைங்க, எந்த நாள் வேணா வைக்கலாம், உங்க சௌரியம் தான். சனி ஞாயிறு கூட வைங்க. நபி அவர்கள் வைக்க சொல்லியிருக்காங்க, இது சுன்னத்தாக இருக்கு. கண்டிப்பா ஷாபான்ல நோன்பு வைங்க. அதே மாதிரி ரமலானுக்கு கொடுக்கக்கூடிய ப்ரிப்பரேஷன் கொடுத்துருங்க. ப்ரிப்பரேஷன்னா நான் ரமலான்ல நான் வந்து குரான் ஓதி முடிப்பேன்னா ஷாபான்லேயே குரானை ஆரம்பிச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ ஆரம்பித்து ரமலான்லேயே முடிக்கலாம், இல்லை இப்போ ஆரம்பித்து ஒரு குரானை முடிச்சுட்டு ரமலானில் ஒரு குரானை முடிக்கலாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா அங்கே செய்யக்கூடிய எல்லா இபாதத்தையும் இங்கே சாம்பிளாக ஆரம்பிச்சுக்கணும். இது வந்து நபி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வளமையாக செஞ்சது, உலகத்தின் புகழ்பெற்ற ஆலிம்கள் சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து மூன்றாவது விஷயம், ரமலான்ல நான் இதெல்லாம் செய்யவே மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பாவத்தை விட்டு தள்ளி நிற்போம். முக்கியமாக என்ன பண்ண மாட்டோம், படம் பாட்டு இதெல்லாம் படம் பாட்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிப்பாங்க, தேவையில்லாத விஷயத்தை எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் ஷாபான்ல இதெல்லாம் வந்து தவிர்க்கணுமானா கிடையாது. ஆனால் அல்லாஹ் வந்து உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ளாதீங்க, ஹராமானதை விட்டு விலகி இருங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். இந்த நாட்கள் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், ஹராமான விஷயங்களை விட்டு விலகி இருங்க. இந்த நாட்கள்லையும் வந்து கையால் கண்ணால் நினப்பால் செய்யக்கூடிய பாவங்களை விட்டு தவிர்த்திருந்தாதான் ரமலான்ல நீங்கள் நோன்பு வச்சு முழு நன்மையை பெற முடியும். நாளைக்கு போய் நான் திடீர்னு பாவத்தை தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சா என்னால் முடியாது. அதை இன்னையிலிருந்தே முயற்சி பண்ணால் இந்த இந்த ஒரு மாதம் முழுவதும் ஒரு பத்து சதவீதம் குறையும், இருபது சதவீதம் குறையும். அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும்போது ரமலான் வரும்போது என்ன ஆகும்னா பாவத்தை முழுசாக நம்ம விடுவோம். அதனால பாவத்தை தவிர்த்துடுங்க. அப்போ இந்த மாதம் மூணு விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாது. ஒன்று, நீங்கள் பாவத்தை செய்யக்கூடாது. ரெண்டாவது, இந்த மாதம் வந்து சாதாரண மாதம் கிடையாது, ரமலானுக்கான ட்ரைனிங் மாதம். அதனால ரமலானுக்கு செய்ய வேண்டிய அனைத்தையுமே செய்யுங்க, சாதாரணமாக விட்டுறாதீங்க. மூன்றாவதாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதமே வந்து அமல்களை கொண்டு சிறப்பிக்கணும். ஏன்னா இந்த மாதத்தில் நம்மளுடைய நல்ல அமல்கள் அல்லாஹ் இடத்துல போயிட்டு இருக்கிறனால நாம் அமல்களை அதிகமாக செய்யணும். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.